என்னது காஞ்சனாவுக்கு டப்பி கொடுத்த மாதிரி இருக்கு.
அடி அகத்திக்கீரை தண்டங்கீரை
அடி அகத்துக்கீரை தண்டங்கீரை. என் தலைவனுக்கு தெரியல பத்தியா?
உடம்ப முறுக்குது கோத்தா விட்டு முருங்கக்கீரை.
ஏ ஆத்தால பத்தி பேசாத.
ஆமா, உங்க அம்மா முருங்கைக்கீரை.
முருங்கக்கீரை வச்சு வைக்க நீரடியா, அடி முருங்கக்கீரை வச்சு வைக்க நீ அடியா, அடி முந்தா நாத்து வந்த நடி நாரடியா.
ஏய் ஓடு.
பேம்பஸ் கிழிஞ்சு போச்சு.
யாருக்கு
களிதான்டா நான் பாட்டு.
யாருக்குன்னு கேட்டு
பேம்பஸ் கிழிஞ்சு வச்சு பேருச்சம்பள கொட்டை எங்க வச்சு?
பேம்பர்ஸ் கிழிஞ்சு போச்சு, பேரிச்சம்பளம் கொட்டை எங்க போச்சு?
உள்ள கிடக்கான்னு பார்த்து.
முந்திரி பருப்பு
முந்திரி பருப்பு
மூலத்துக்கு நல்லதடி.
ஐயோ வாய் அப்படி வைக்காத.
மூலத்துக்கு நல்லது.
பொட்டிக்கார ஒரு மாதிரி.
ஒட்டு மசரு ஓரமா ஒதுங்கு நட்டா மதிக்குது இந்த தலை.
ஓடு.
ஏன் வந்ததுல இருந்து மோந்து பார்த்துட்டே இருக்கீங்களே என்னத்தை?
எல்லா கோமியத்தையும் உறிஞ்சிருவேன்.
சீ கருமம் நான். ஐயோ நான் சொல்லப்ப அவர் தான்
என்ன கோமியம் உப்பு கைக்காதா?
லைட்டா மண்டவெல்லாம் சேர்த்துக்காரு. எந்திரிச்சு போட வேண்டாமேனே.
மண்டை வெள்ள வேண்டாம். யார் யார் நீ?
மண்டவெல்ல பொங்கச்சோறு
ஆமா, பொங்க சோறு,
மத்தியானத்துல பள்ளிக்கூடத்து போறது சத்துணவு சோறு
சத்துணவு சோறு,
என்னது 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 என்னது?
மூணு திங்கணும்டே. உங்க வீட்டுல என்ன சோறு எனக்கு போட்டு தில்லாட்டாங்கு.
எல்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு. எல்லா டாங்கு.
எப்படி பாட்டு?
நல்லா இருக்குண்ணே.
பூரா கிரு கொண்டுதான் ஊருக்கு போகணும். தல அந்த கீரை இந்த கீரைண்ட என்ன சொன்னான்னு மண்டையை பிச்சுக்கிட்டே வண்டியில ஓடணும்.
பாட்டு புரியாதனாலயா? பாட்டு புரியாதனாலயா?
பாட்டு எல்லாத்துக்கும் புரிஞ்சு என்ன சூப்பர் சிங்கர் போய் பாட போறியா?
ஆறுல
புதுசு புதுசா உருவாக்குவான், அதான்டா ரீல்ஸு.
என்ன
சகப்பு சட்டை, சகப்பு சட்டை
என்னது? டா ஒழுங்கா சொல்லு மொத.
மீனிங் அவங்களுக்கு புரியும்.
அவங்களுக்கு புரிஞ்சு என்னையா பண்றது? எனக்கு புரிய மாட்டேங்குதியா?
நீளமான ஓஸ் இருந்தா ஒரு வீட்டில் ஓஸ் பைப்பு பதிக்க முடியாது.
யாருக்கு நீளமா இருக்கு?
அங்க பெண்டு வேணும்,
என்ன வேணும்?
ஓசுக்கு பெண்டு வேணும்.
பெண்டா
பெண்டு வேணும்னா ஒன்னே மாதிரி நண்டு வேணும்.
தேரு மிஸ்டர் ராதாகிருஷ்ணன், கண்ணை பிடிச்சி நோண்டி புடியேன் பாத்துக்க.
கண்ணை பிடிச்சி நோண்டுவேன்
ஏன் நீ என்ன பண்ணுவ?
நான், உன்கிட்ட மொங்க கீறி விட்டுருவேன்,
எங்க அண்ணன் இருக்கு, பார்த்து பேசுங்க மரியாதையா.
அவனை இதில் சுட்டு விட்டுருவேன்.
எதுல அது ஏற்கனவே சுத்தி போய் தான் உட்காந்துருக்கு.
என்ன சிரிச்சு சிரிச்சு ஆம்பளைய பூரா நீ அழகின்னு நான் ஒத்துக்கிறேன், அழகின்னு உட்காந்துருக்கேன்.
என்ன என்னது? வாயை ஏன் அப்படி வைக்கிற? நல்லா தான் பேசி தொலைய. வாய் மைனா குச்சி வாய் பொழந்த மாதிரியே பொழந்துக்கிட்டே இருக்கே. என்னன்னு
நீ குளிக்கும் போது மஞ்சள் கலங்கு அந்த கல்லில் உரசுறியா?
என்னங்க உங்களை தாங்க சொல்றேன்.
நிறகமா மடம் மாதிரி சாஞ்சிட்டானடா. தங்கப்பாண்டி எவரா அண்ணே, எங்க மஞ்சள் உரச சொன்னேன் பத்தியா?
என்னத்த
ஏங்க முடி ஒட்டிக்கிட்டு வந்துடாதா? முடி ஒட்டி
முடி ஓட்டுனா மஞ்சள் கலங்கு அலசிரு.
ஐயா ஐயா, அப்புறம் எப்படி மூஞ்சில தடை வருது?
தொட்டு தொட்டு தொடர்றது பாரம்பரியம்,
ஏய், இது புடவை கடையில அந்த விளம்பரத்தை கேள்விப்பட்டிருக்கேன்.
தொட்டு தொட்டு விளையாடுறது பாரம்பரியம். தொடர்ந்து நடத்தக்கூடிய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டை சாதிச்ச ஆம்பளைய கைதட்டலாம். பல்லாங்குழி விளையாடுற பொம்பளைக்கு இவ ரப்பு இருந்துச்சுன்னா அந்த பல்லாங்குழியில குழியே பண்ற ஆளா இருக்கேன்.
யார சொல்ற?
ஒண்ணுமே புரியலடா,
என்ன என்ன புரியுதுன்னு கை தட்டுறிய? பேசாம இருங்க.
எனக்கே புரியலடி, இருடி படபடன்னு வருது.
உனக்கே ஏன் படப்படன்னு வருது? சொல்லி அமுத, என்ன சொல்ல சொல்லி அமுத. அட கத்தாதியப்பா.
தாயம் போடுற பொம்பளைக்கு இவ்வளவு திமிர் இருந்துச்சுன்னா தாயக்கட்டை மாதிரி வச்சிருக்க ஆம்பளைக்கு எவ்வளவு திமிர் இருக்கும்? யோ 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 யோ
என்னதான் இருக்கும் தாய கட்ட மாதிரி என்ன இருக்கு? என்னதுங்க?
பேணு வாக்குற பொம்பளைக்கு இவ்வளவு ஆதங்கம் இருந்துச்சுன்னா மண்டே மோந்து தண்ணி அடிக்கிற ஆம்பளைக்கு எவ்வளவு இருக்கும்? அவ்வளவுதான்.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், நான் கேட்கவா?
நான் லூசா மெண்டலாண்ணா எனக்கே தெரியாது.
இல்ல தண்ணி அடிக்கிற சொன்னீங்களா, மண்டையை மோந்து பார்த்து குடிப்போம்னு. ஒரு சில பேர் கக்கூசுல உட்காந்து குடிக்கிறீங்களே, எப்படி?
அப்பத்தான் இன்னும் கொஞ்சம் கிருன்னு மண்டைக்கு ஏறேன்.
சைடிஸுக்கு எதை தொட்டு பீய தொட்டு.
சைடிஸு கக்குசு கோப்பை 2 அவுன்ஸு போட்டா தாண்டி கோத்தா நீ வீட்டில் கேப்ப.
போடுறா ராதா பப்பிஸ்தானோடா
ஏய் ஏய் என்னன்னே சப்புஸ்தானு சொல்லுது.
இந்தியா ஜெயிச்சிருச்சுடா, லாஸ்ட் பவுன்ஸ்ரா,
ஏங்க ஏங்க
பின்னு
தலைவா.
ஹலோ, அவ
தூசுரா. The தூசுரா, the long call, the the six and the
cricket பாக்குறவங்களுக்கு தான் இதான் நிலைமை, பாத்துக்கங்க.